உதவியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். தற்சமயம் கேழ்வரகு, கம்பு, ஊறுகாய், தயிர், வெங்காயம் போன்றவற்றை வாங்க இந்த மாதம் யாரும் நன்கொடையாக வரவில்லை. நன்கொடையாளர்கள் தேவைப்படுகிறது. அப்படி நன்கொடையாளர்கள் வராத பட்சத்தில் அன்னதான சேவை தற்செயலாக நிறுத்தப்படுகிறது. இந்த அன்னதான சேவை தொடர்ந்து நடத்திட அவங்கிறவங்க அவங்களால முடிந்த உதவியை செய்து நேரடியாகவோ அல்லது ஜிபே மூலமாகவோ அல்லது பொருள் உதவியோ செய்து கேழ்வரகு, கம்பு, வெங்காயம், கேஸு, மாங்காய் ஊறுகாய், சூப்பு பொடி சூப்பு செய்வதற்கு மூலிகைகள், இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்யலாம் என்று அக்னி பகவானை வணங்கி அக்னி பகவானிடம் சமர்ப்பிக்கின்றோம். ஓம் அக்னி பகவானே, அருணாச்சலனே, உன் திருப்பெயரால் நடக்கும் இந்த அன்னதானம் தொடர்ந்து நடந்திட நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும். மனிதர்களுக்கு தொடர்ந்து அன்னதானம் செய்வ தெய்வம்தான் உதவிட வேண்டும். ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராயாக நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. இன்று நிலைமை என்னவென்றால் அன்னதான சேவை செய்ய கேழ்வரகு தீர்ந்து விட்டது, கம்பு தீர்ந்து விட்டது, நொய் தீர்ந்து விட்டது, காலியாக இருக்கிறது, கம்பு காலியாக இருக்கிறது, நெய் நொய் மாவு காலியாக இருக்கிறது, கேழ்வரகு மாவு காலியாக இருக்கிறது, ஊறுகாய் காலியாக இருக்கிறது. நன்கொடை போதவில்லை. இரண்டு வேளை அன்னதானம் செய்வதற்கு நன்கொடை யாரும் தருவதில்லை. அன்னதான சேவைக்கு மாதாஜி கடைக்கடையாக என்று சென்று நன்கொடை வாங்கி வரும் அந்த பணம் பௌர்ணமிக்கே போதவில்லை. தினந்தோறும் அன்னதான சேவை செய்வதற்கு கடன் வாங்கி செய்ய முடியவில்லை. ஆகவே அன்னதான சேவை தற்செயலாக நிறுத்தப்படுகிறது. அன்னதான சேவைக்கு நன்கொடையாளர்கள் தினந்தோறும் வந்தால் மட்டுமே அன்னதான சேவை தொடரும் என்பதை இந்த யாகத்தின் மூலம் அண்ணாமலையாருக்கு தெரிவிக்கின்றோம். ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. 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 அன்பு, கருணை, தயவு என்று ஏதாவது இருந்தால் அருணாச்சல ஈஸ்வரனே, உன் கருணையால் இந்த அன்னதான சேவை தொடர்ந்து நடத்திட உதவி செய்வாய் என்று மனமுருகி வேண்டுகிறேன். ஓம் அக்னி பகவானே, அண்ணாமலையாரே, இந்த அன்னதான சேவை தொடர்ந்து நடத்திட நீங்கள் தான் உதவி புரிய வேண்டும். அண்ணாமலையாரே, அக்னி பகவானே, நெருப்பு யாருக்காகவும் காத்திருக்க கூடாது. அக்னி பகவானே, இந்த அன்னதான சேவை தொடர்ந்து நடத்திட உதவி செய்வாயாக. ஓம் நம சிவாயா. ஓம் நம.